சிவராத்திரி என்பது சிவனுக்கான இரவு. அந்த சிவராத்திரி ஐந்து வகையாக கொண்டாடப்படுகிறது. முதலில் நாம் பார்ப்பது நித்திய சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்ச சுக்லபட்ச சதுர்த்தசிகளில் வருவது நித்திய சிவராத்திரி ஆகும். இது மாதம் இரண்டு என பனிரெண்டு மாதங்களுக்கு வருடத்தில் மொத்தம் இருபத்தி நான்கு முறை அனுஷ்டிக்கப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்ப்பது பட்ச சிவராத்திரி. தை மாதம் கிருஷ்ணபட்ச பிரதமை முதல் பதிமூன்று நாட்கள் ஒரு நேரம் மட்டும் உணவு உண்டு பதினான்காம் நாளான சதுர்த்தசியில் முழு நேர உபவாசம் இருப்பது பட்ச சிவராத்திரி ஆகும். மூன்றாவதாக வருவது மாத சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திதியில் வருவது மாத சிவராத்திரி ஆகும். இதன்படி சித்திரை மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியிலும், வைகாசி மாதம் சுக்லபட்ச அஷ்டமியிலும், ஆனி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசியிலும், ஆடி மாதம் கிருஷ்ணபட்ச பஞ்சமியிலும், ஆவணி மாதம் சுக்லபட்ச அஷ்டமியிலும், புரட்டாசி மாதம் சுக்லபட்ச திரியோதசியிலும், ஐப்பசி மாதம் சுக்லபட்ச துவாதசியிலும், கார்த்திகை மாதம் சுக்லபட்ச சப்தமியிலும், மார்கழி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தசியிலும், தை மாதம் சுக்லபட்ச திரிதையிலும், மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தசியிலும், பங்குனி மாதம் சுக்லபட்ச திரிதையிலும் வருவது மாத சிவராத்திரி என அழைக்கப்படுகிறது. நான்காவதாக வருவது யோக சிவராத்திரி. சோமவார நாளன்று, அதாவது திங்கட்கிழமை பகல் இரவு முழுவதும் அமாவாசையாக பொருந்தி வந்தால் அது யோக சிவராத்திரி என அழைக்கப்படுகிறது. ஐந்தாவதாக பார்ப்பது மகா சிவராத்திரி. பெரும்பாலான சிவராத்திரிகளை நாம் கூர்ந்து கவனித்தால் அவை சதுர்த்தசி திதியில் வருவது தென்படும். ஏன் அப்படி என்றால் அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ முன்பு பதினான்காம் நாளாக வருவது சதுர்த்தசி. அந்த நாள் சிவனுக்குரியது என்பது சாஸ்திரங்கள் கூறும் செய்தியாகும். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அவரவர்க்கேற்ற திதியை ஒதுக்கி வணங்கும் போது சிவனுக்கு ஒதுக்கப்பட்டதுதான் சதுர்த்தசி. இந்த சதுர்த்தசி கிருஷ்ணபட்சமானால் மறுநாள் அமாவாசை, அதே சுக்லபட்சமானால் மறுநாள் பௌர்ணமி. தொடக்கம் முடிவு இரண்டுமே அந்த சிவனால் தான் என்பதை உணர்த்தவே இந்த திதி சிவனுக்காக ஒதுக்கப்பட்டது. சிவன் என்றால் மங்களம் என்று பொருள், ராத்திரி என்றால் இரவு. எனவே மங்களகரமான இரவு என்று மகா சிவராத்திரியை சொல்லலாம். எல்லா வகையான சிவராத்திரிகளிலும் மேலானதும் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வருவதும் அனைத்து விதமான பாவங்களையும் நீக்கி நல்வாழ்வை தருவதும் எல்லா நலன்களையும் தரக்கூடியதுமான பெருமைகளை பெற்றதுதான் மகா சிவராத்திரி. ஐந்து வகையான சிவராத்திரிகளையும் அனுஷ்டிக்கலாம். முடியாதவர்கள் அவசியம் வருடம் ஒரு முறை வரும் இந்த மகா சிவராத்திரி அன்றாவது விரதம் இருந்தால் நல்லது. மகா சிவராத்திரியின் சிறப்பை வாதூலம் முதலான ஆகமங்களும் சிவபுராணம், கந்த புராணம், பத்ம புராணம் முதலான புராணங்களும் கூறுகின்றன. இப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட மகா சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றி அடுத்த பதிவில் காணலாம்.